அதாவது இந்த விதையை வந்து நாங்கள் வந்து செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இதை வந்து நாங்கள் தூவுறோம். கண்டிப்பான முறையில் வந்து வருடத்துக்குள்ளார பார்த்தோம்னா நல்லா ஒரு செடியாக நல்லா வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா இது நல்லா மேகக்கூட்டங்களும் நல்லா இருந்துக்கிட்டு இருக்குது, மழைகளும் அடிக்கடி பொழிந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்னென்னா நம்ம ஆடு, மாடு, யானைகள், சரிங்களா? இதில் பார்த்தோம்னா நம்ம கும்பிடுவோம், மாட்டை, பசு மாட்டை கும்பிடுவோம், யானையை கும்பிடுவோம். மற்ற ஆட்டெல்லாம் நம்ம கும்பிட மாட்டோம் பார்த்துக்கங்க. ஏன் ஆட்டை கும்பிட மாட்டோம் அப்படின்னம்னா, இப்போ ஆடு வந்து புழுக்கை போடும், பசுமாடும் யானையுமே சாணம் போடும் பார்த்துக்குங்க. அந்த சாணத்துலேயும் அது வந்து சில செடி கொடிகள், விதைகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த விதைகள் வந்து இந்த சாணத்தோடு கலந்து வந்து உழுகும். அப்போ அங்கிட்டும் மரங்கள்லாம் உற்பத்தி ஆகும் பார்த்துக்குங்க. அதுக்காண்டி தான் நம்ம வந்து நம்மளை அறியாமலேயே இந்த பசுவை தொட்டு கும்பிட்றது, யானையை தொட்டு கும்பிட்றது, இந்த ஐதீகமும் நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளுடன் அவைகளும் ஒன்றி இந்த மாதிரி ஒரு உதவிகள் தன்னை அறியாமலே அந்த சாணத்தின் மூலியமாக விதைகளை அவைகளும் பரப்பி கொண்டிருக்கின்றன பல மரங்களாக. அதற்காண்டி தான் நன்றி உணர்வுடன் அவைகளை வந்து நம்ம வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். நன்றி.
நன்றி, நன்றிங்க.